தமிழக முதலமைச்சர் மீது இலங்கை இணையதளம் வெளியிட்ட அவதூறான செய்திக்கு இலங்கை அதிபர் ராஜபக்சே தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற தலைவர் மீனாட்சி சுந்தரம் கூறியுள்ளார். மன்னார்குடியில் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் பேசிய ஆசிரியர் மன்ற தலைவர் க. மீனாட்சி சுந்தரம் தமிழக முதலமைச்சரை பற்றி வெளியிட்ட செய்திக்கு இலங்கை அதிபர் ராஜபக்சே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் அதிகரிக்கும் டாஸ்மாக் கடைகள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சமூக சீரழிவை ஏற்படுத்தும் என்றும் கூறினார். இதனால் டாஸ்மாக் கடைகளை மூட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
பிரதமரையும் இழிவுபடுத்துகின்ற வகையிலே மிக மோசமான வாசகங்களை கொண்ட ஒரு கட்டுரையை வெளியிட்டிருப்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது. ஆசிரியர், அரசூழியர் அத்துணை அமைப்புகளின் சார்பிலேயும் ராஜபக்சேயே இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். இராணுவத்துறை மட்டும் மன்னிப்பு கேட்டிருக்கிறது, அது போதாது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சம்பவத்தை வைத்தே இலங்கையோடு உள்ள அனைத்து தொடர்புகளையும் இந்திய நாடு ரத்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் சார்பிலே மட்டுமல்லாமல் அனைத்து இயக்கங்களின் சார்பிலே, ஒட்டுமொத்த ஆசிரியர் அரசு ஊழியர்கள் சார்பிலே நான் வன்மையாக கண்டித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜபக்சேயே மன்னிப்பு கேட்க வேண்டும்.